நண்பன் நாளும் கோளும் நன்னிலை பொருந்திய இந்த நன்னாளில் எல்லோருடைய வாழ்க்கையிலும் நிம்மதி, திருப்தி, சந்தோஷத்துடன் கூடிய செல்வ செழிப்பான வாழ்க்கை வாழ பரிபூர்ணத்துவமான வாழ்த்துக்கள். யாரெல்லாம் அதிசயம் நிகழ்த்தக்கூடிய அற்புதமான அதிகாலையில் நேரமாக எழுந்திருக்கக்கூடிய பழக்கம் இருக்குதோ உங்கள் வாழ்க்கையில் மேஜிக்கான மெராக்கலான அற்புதமான பல விஷயம் உங்கள் வாழ்க்கையில் நடக்கிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மட்டும்தான் அதிசயம் நிகழ்த்தக்கூடிய அதிகாலையில் நீங்கள் என்ன செஞ்சீங்கன்னா உங்கள் கர்மவன கரையும் தெரிஞ்சுக்கலாங்க. அதிசயத்தை நிகழ்த்தக்கூடிய அதிகாலையில் யாரெல்லாம் எழுந்திருக்கிறீங்களோ உங்கள் வாழ்க்கையில் உங்கள் கர்மவனை கரைஞ்சு கண்டிப்பாக நீங்கள் நினைக்கக்கூடிய ஆசைப்படக்கூடிய அத்தனை விஷயத்தை அடைஞ்சே தருவீங்க. இந்த பிரபஞ்சம் முழுவதுமே ஆற்றல் தளத்தினால் இயங்கிட்டு இருக்குது. இந்த கிரகங்களை பொறுத்த வரைக்கும் பிரபஞ்சத்துக்கு தன்னுடைய மின்காந்த கதிர்வீச்சுகளை எப்படி கொடுத்துட்டு இருக்குன்னு பார்த்துட்டீங்கன்னா, பால்வெளின்னு சொல்லப்படக்கூடிய சுத்த வெளியிலிருந்து சூழ்ந்தக்கூடிய ஆற்றலும் சூரியனிலிருந்து விளக்கக்கூடிய ஆற்றலும் கிரகங்களை பொறுத்த ஒரு டிஸ்டன்ஸ் நின்றும். நின்னதுக்கு பிறகு கிரகங்கள் வேகமாக சுத்த ஆரம்பிச்சிடும். சுத்தும் பொழுது அந்த கிரகத்திலிருந்து மின்காந்த கதிர்வீச்சுகள் பிரபஞ்சம் முழுவதும் வெளிப்படும். அப்படிப்பட்ட மின்காந்த கதிர்வீச்சுகளை பொறுத்த வரைக்கும் ஒரு ஆற்றல் தளமாக இயங்குறதுனால உங்க வாழ்க்கையில நீங்க ஆசைப்படக்கூடிய விஷயங்கள் அத்தனையும் ஒரு எண்ணமா, ஆசையா, கற்பனையா, உணர்வா, அதிர்வுகளா போய் தான் பிரபஞ்சத்துக்கு அடிச்சு உங்களுக்கு திருப்பி கிடைக்கும். அப்ப ட்ரீம் உருவாகும், அதிலிருந்து தாட் பிறக்கும். ட்ரீம், தாட், இமேஜ், ஃபீலிங், ஃப்ரீக்குவென்சியாக மாறும். அப்போ உங்கள் வாழ்க்கையில் ஆசைப்படக்கூடிய விஷயங்கள் எண்ணமாக மாறி, எண்ணம் கற்பனையாக மாறி, கற்பனை ஒரு உணர்வுகளாக மாறி, உணர்வுகள் அதிர்வுகளாக மாறினதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு கிடைக்கும். அப்போ உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயத்த, எந்த ஒரு எண்ணத்தை விடாப்பிடியாக நினச்சிக்கிட்டு அந்த விஷயம் நடந்ததாக கற்பனை பண்ணி உங்கள் வாழ்க்கையில் அதை உணர்வுபூர்வமாக உணர தெரியுதோ கட்டாயம் அந்த விஷயத்தை அடைஞ்சே தருவீங்க. அப்போ இந்த விஷயத்தை அடையிறதுக்கு ஒரு நேரம் வேணும் இல்லையா? அதுதான் பிரம்ம முகூர்த்தம். இந்த பிரம்ம முகூர்த்தங்கிறது 3 to 4:30 இல்லை 2 to 3 அப்படின்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. 2:50 3:50 வரைக்கும் சூரியனுடைய கதிர்வீச்சு பூமிக்கு வர்றதுக்கு முன்னாடி இந்த பூமியிலிருந்து ஒரு கதிர்வீச்சு வெளிப்படும். அதுதான் பிரம்ம முகூர்த்தம்னு பேரு. இந்த பிரம்மானா நம்ம கடவுள்னு தப்பா புரிஞ்சுக்கிறோம். பிரம்மம் அப்படிங்கிறது படைப்பும் படைப்பவனும் வேறு வேறு கிடையாதுங்கிறத உணரக்கூடிய தருணம். இப்போ பிரம்ம முகூர்த்தம்னா என்ன அர்த்தம்னா, படைக்கக்கூடிய பொருளும் படைப்பும் உற்பத்தி ஆகக்கூடிய நேரம்னு அர்த்தம். உண்மையாலுமே மனிதர்களை பொறுத்த வரைக்கும் இறை வழிபாட்டை விட, கடவுள் வழிபாட்டை விட, தன்னை உணரக்கூடிய தவம் யோகத்தை விட பெரிய அளவில் காமத்தை கொண்டாடுறதுக்கு என்ன காரணம், காமத்தை விரும்புறதுக்கு என்ன காரணம்னு பார்த்துட்டீங்கன்னா அங்கே